தான் நினச்சது நடக்காத கோவத்தில் குணசேகரன் இடிஞ்சு போய் உக்காந்துருக்காரு. அவருக்கு எதிராக அந்த வீட்டு மருமகள்கள் சவால் விடுறாங்க. நீங்கள் மாறுனா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா இது மாதிரி பல அடிகளை வாங்க வேண்டி இருக்கும்னு எச்சரிக்கிறாங்க. எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சுதந்திரமாக வாழ போகிறோம், முடிஞ்சால் அதுக்கு ஒத்துழைப்பாக இருங்க, இல்லைன்னா ஒதுங்கி போயிருங்க. இடையில பூந்து கெடுக்க நினச்சா இன்னும் பல நூறு மடங்கு உறுதியாக இருந்து உங்களை தோற்கடிப்போம் அப்படின்னு சவால் விடுறாங்க. எங்கள் வாழ்க்கையை சுயமரியாதையோட எங்களுக்காக வாழ போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வர்றாங்க. வர்ற வழியில் நந்தினி எல்லார்கிட்டையும் கேள்வி கேட்குறாங்க. இதுக்கு மேலே எப்படி வாழ போகிறோம், வரப்போகிற செலவுகளை எப்படி சமாளிக்க போகிறோன்னு கேட்டுட்ருக்காங்க. குழந்தைங்களை எப்படி நல்லா வளர்க்க போகிறோம் அப்படின்னு பயப்படுறாங்க. அந்த நேரம் கதிர் ஃபோன் பண்ணுறாரு. கதிர், சக்தி, ஞானம் மூணு பேரும் ஜாமீனில் வெளியில் வந்துட்டதா சொல்கிறாரு. அவங்க மூணு பேர்த்தையும் வீட்டுக்கு வர சொல்லிட்டு நாலு மருமகளும் சேர்ந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. தர்ஷினி ஜீவானந்தத்தோட காரில் போயிட்டுருக்காங்க. அவங்க இலக்க நோக்கின முதல் படியை எடுத்து வைக்கிற தெளிவோட காரில் பயணிக்கிறாங்க. வீட்டில் ஈஸ்வரியோட அப்பாவும் நந்தினியோட அப்பாவும் அவங்க சம்மந்தி விசாலாட்சி கிட்ட குணசேகரனை பற்றி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் எங்கன்னு கோபமாக கேட்குறாங்க. அதுக்கு விசாலாட்சியும் தர்ஷனும் குணசேகரன் வீட்டில் இல்லைன்னு சொல்கிறாங்க. தர்ஷனை அவங்க அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ண வேணான்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் சக்தி, ஞானம், கதிர் வீட்டுக்கு உள்ளே வராங்க. விசாலாட்சி குணசேகரனை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு கதிர் அவரோட ஆட்டமெல்லாம் முடிஞ்சது அப்படின்னு பதில் சொல்கிறாரு. மருமகள்கள் எல்லாரும் இப்போ வீட்டுக்குள்ளே வர்றாங்க. ஈஸ்வரி அவங்க அப்பா கிட்ட எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவர் தர்ஷினிக்கு கட்டாய கல்யாணம் பண்ண போகிறதா கேள்விப்பட்டு அதை தட்டி கேட்க வந்ததாக சொல்கிறாரு. நடந்த கதையெல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு வீட்டை விட்டு எல்லாரும் இப்போ வெளியே போக போகிறதா ஈஸ்வரி சொல்கிறாங்க. விசாலாட்சி தர்ஷன் கிட்ட அவங்க அப்பாவை தேடி கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. தர்ஷனும் அவங்க அப்பாவை தேடி போகிறான். அவர் காவி வேஷ்டி துண்டோட நடந்து வராரு. வீட்டுக்கு வந்து மீனாட்சி ஃபோட்டோவை வணங்கிட்டு ஈஸ்வரி கிட்ட தெளிவாக பேச ஆரம்பிக்கிறாரு. அதோட இன்னைய எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.